மாண்புமிகு மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஏழை எளிய மக்கள் பலன் பெற வேண்டும் என்பதற்காக அடித்தட்டு மக்களுக்கும் முறையான மருத்துவ வசதிகள் கிடைக்க வேண்டும் அடுத்தட்டு மக்களுக்கு உலகத்தரம் வாய்ந்த மருத்துவ சிகிச்சை கிடைக்க வேண்டும் என்பது மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய ஒரு மிகப்பெரிய எண்ணமாக இருந்து கொண்டிருக்கிறது அதனால தான் தமிழ்நாட்டில் ஒரே வருஷத்தில் கிட்டத்தட்ட பதினோரு மெடிக்கல் காலேஜ் தமிழ்நாடு கொடுத்துருக்காங்க அதே போல் மருத்துவக் கல்லூரியினுடைய எம்பிபிஎஸ் சீட்டுகளினுடைய எண்ணிக்கை அதே போல் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி வெறும் ஏழு எய்ம்ஸ் காலேஜ் தான் இருந்தது இன்றைக்கு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு மெய் எய்ம்ஸ் காலேஜ்கள் இருக்கிறது போல் ஏழை மக்களுக்கு குறைந்த விலையில் குறைந்த விலையில் மருந்துகள் கிடைக்க வேண்டும் குறைந்த விலையில் சிறப்பு தரம் வாய்ந்த மருந்துகள் வாங்க வேண்டும் என்பதற்காக பாரத பிரதமருடைய ஏழை மக்களுக்கான ஜன் அசோதி என்று சொல்லக்கூடிய மலிவு விலை மருந்து கடைகளை மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் திறந்திருக்கிறார்கள் கிட்டத்தட்ட பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட இந்தியா முழுவதும் பதினைந்தாயிரத்துக்கு மேற்பட்ட கடைகள் இருக்கிறது தமிழ்நாட்டில் மட்டுமே கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறுக்கும் மேற்பட்ட கடைகள் இருக்கிறது இந்த கடைகளினுடைய சிறப்பு வெளியில் நாம் வாங்கிற மருந்துகளை விட இந்த பிரதமர் மருந்து கடைகளில் வாங்கும்போது ஐம்பதுலேருந்து எண்பது சதவீதமான மருந்துகள் வந்து விலை கம்மியாக கிடைக்கிறது அதுவும் குறிப்பாக லைஃப் சேவிங் என்று சொல்லக்கூடிய பிபி ப்ளட் ப்ரெஷர் லைஃப் ஸ்டைல் இது வியாதிகள் ப்ளட் ப்ரெஷர் இதய சம்பந்தமானது அதே போல் சுகர் சம்பந்தமானது சர்க்கரை வியாதி இதை வியாதிகளுக்கெல்லாம் ஏன்னா இவங்கெல்லாம் லாங் ஸ்டாண்டிங்காக மருந்துகள் எடுக்க வேண்டியிருக்கும் வாழ்நாள் முழுவதும் மருந்துகள் எடுக்க வேண்டியிருக்கும் அப்படிப்பட்ட மக்களுக்கு பயன் வகையில் கிட்டத்தட்ட மார்க்கெட்டு வேலையில் விட ஐம்பதுலேருந்து எண்பது சதவீதம் குறைவாக விலை குறைவாக தரம் உலகத்தரம் வாய்ந்த டபிள்யூஹெச்ஓ சர்டிஃபிகேஷன் கொடுத்த பல கட்ட சோதனைகளுக்கு பிறகு தான் இங்கே மருந்துகள்லாம் விற்கப்படுகிறது நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களினுடைய இந்த அருமையான திட்டம் ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்கின்ற திட்டம் அதே போல தான் பிரதமரனுடைய ஐந்து லட்சம் ரூபாய் பெருமானம் உள்ள ஆயுஷ்மான் பாரத் என்று சொல்லக்கூடிய ஆயுள் காப்பீட்டு திட்டத்தையும் நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம் ஆனால் இங்கே இருக்கிறவங்க பிரதமருடைய திட்டங்களை பார்த்து இங்கேயும் அது காப்பி அதாவது சொந்தமாக எதையுமே செய்கிறதில்ல காப்பி பண்ணுறது தான் தமிழ்நாடு அரசாங்கம் குறிப்பாக திரு ஸ்டாலின் அவர்களுடைய வேலையாக இருந்து கொண்டிருக்கிறது ஸ்டாம்ப் படிக்கிறதுன்னு சொல்கிறது மத்திய அரசாங்க திட்ட திட்டங்களுக்கு ஸ்டாம்ப் படிக்கிறது இப்போதைக்கு அவர் ஸ்டாம்ப் படித்து மு முதல்வருடைய மருந்து எப்படியாவது மக்களுக்கு நல்லது நடந்தால் சரி ஆனால் இந்த மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் விதத்திலான இந்த மருந்து கடைகள் மூலம் ஏழை எளிய மக்களுக்கு மிகப்பெரிய பயனுடையதாக இருக்கும் இன்றைக்கு இன்றைக்கு நேற்றைக்கு முன்தினம் சாயந்தரமாக கையெழுத்து இயக்கம் தொடங்கப்பட்டிருக்கிறது கிட்டத்தட்ட முப்பத்தாறு மணி நேரத்துக்குள்ளேயே வெப்சைட் மூலியமாகவே கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்துக்கு மேற்பட்டவர் கையெழுத்து போட்டிருக்கார்கள் பிசிக்கலாக தமிழ்நாடு முழுவதும் கிட்டத்தட்ட நான்கு லட்சத்திற்கு மேலே கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் இதில் கையெழுத்திட்டு கொண்டு வந்துகிறார்கள் தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய அளவில் மக்களினுடைய பேதா பேராதரவு இருந்து கொண்டிருக்கிறது குறிப்பாக வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவங்க அதே போல் நடுத்தர வர்க்கத்திற்கு கீழே உள்ளவர்கள் ஏன்னா மற்றவர்கள் எல்லாமே மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் சிபிஎஸ்சி ஸ்கூலில் வேறொரு லாங்குவேஜ் படிக்கிறாங்க ஆனால் அடிப்பட் அடித்தட்டு மக்கள் அன்றாட வேலைகளுக்கு போகிறவங்க வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவங்களுக்கு தான் இந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை ஆன் அதனால் சமக்கல்வி அனைவருக்கும் வேண்டும் என்பது தான் இது மிகப்பெரிய ஒரு பேராதரவோடு நாம் இந்த இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம் இன்றைக்கு மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அவர்கள் தமிழக முதலமைச்சருக்கு இரண்டு கேள்விகளை வைத்திருக்கிறார்கள் அதில் முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக தமிழக மக்களுக்கு பதில் சொல்ல வேண்டும் அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அவர்கள் கடந்த இரண்டு ஆண்டுகளாக சொல்லி கொண்டிருக்கிறார்கள் இந்தியா முழுவதும் குறிப்பாக டெக்னிக்கல் எஜுகேஷன் என்று சொல்லக்கூடிய இன்ஜினியரிங் மெடிக்கலில் அந்தந்த பிராந்திய மொழிகளில் நடத்தப்படுகிறது நீங்கள் தமிழில் எப்போ நடத்துவீங்கன்னு கேட்டு கேட்டிருக்கிறாங்க உடனடியாக தமிழ்நாடு அரசாங்கம் மருத்துவக் கல்லூரியிலையும் இன்ஜினியரிங் கல்லூரியிலையும் தமிழை பிரதான மொழியாக கொண்டு வர வேண்டும் தமிழில் கற்பிக்க வேண்டும் என்பது அதற்கு நம்மளுடைய அனைவருடைய கோரிக்கையாக இருக்கிறது உள்துறை அமைச்சர் அவர்கள் இன்றைக்கு அதை சொல்லியிருக்கிறார்கள் ரெண்டு வருடமாக சொல்லி கொண்டிருக்கிறார்கள் அவர் உடனடியாக பதிலை சொல்ல வேண்டும் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் சிஎஸ்எஃப்னுடைய நாள் சிஎஸ்எஃப் நாள் தொடங்கி வைக்கும் பொழுது நாம் நம்ம ராஜ ஆதி சோ சோழ ஆதித்யநார் அவர்களுடைய ஆதித்யா அவர்களுடைய பெயர் சூட்டி இன்று இங்கே இருக்கிற தக்கோளத்தில் இருக்கிற முதல் முறையாக இந்தியாவிலேயே ஒரு மையத்திற்கு பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது தமிழகத்தில் முதல் முறையாக நடந்திருக்கிறது தமிழில் தமிழ் அரசர்களுக்கான பெயரை சோழர்களினுடைய பெயரை சூட்டி தமிழுக்கு பெருமை சேர்த்து இது மட்டுமல்ல இன்றைக்கு தமிழுக்கு அதிகமாக பெருமை சேர்த்து கொண்டிருப்பது நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தான் ஐநா சபையில் இதுக்கு முன்னாடி எவ்வளோ பேர் இருந்திருக்காங்க யார் கூட போய் ஐநா சபையில் பேசினதில்ல யாதும் ஊரே யாவரும் கேளிரென்று கலியன் பூங்குன்றனார் வழிகளில் ஐநா சபையில் ஒரு உறக்கிய உறக்க சொன்னது நம்மளுடைய பிரதமர் அவர்கள் காசி தமிழ் சங்கமம் மூன்று முறை நடத்தியிருக்கிறோம் பாரதியாருக்கு பல்கலைக்கழக பாரதியாருக்கு ஹிந்து பனாரஸ் யூனிவர்சிட்டியில் அங்கே ஒரு இரு இருக்கை அமைத்து கொடுத்துருக்குறோம் முப்பத்தைந்துக்கும் மேற்பட்ட மொழிகளில் திருக்குறளை மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது பொங்கல் விழாவில் கொண்டாடும் ஜல்லிக்கட்டுவை திரும்ப கொண்டு வந்தது நம்மளுடைய தமிழர்களுடைய பாரம்பரியத்தை மீட்டது நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் அது மட்டுமல்ல உலகம் முழுவதும் இன்றைக்கு திருவள்ளுவருக்கு கலாச்சார மையங்களை ஏற்படுத்தி கொண்டு இருக்கின்றோம் நாம் தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருந்தோம் நாம் என்ன சொன்னோமோ அதை தான் செய்து கொண்டிருக்கிறோம் தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருந்தோம் அதை நிறைவேற்றும் விதமாக நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் வெளியூர்களுக்கு எங்கெங்கே போகிறாரோ அங்கெல்லாம் திருவள்ளுவருக்கு திருவள்ளுவர் பெயரில் கலாச்சார மையங்களை அமைத்துக் கொண்டு தமிழுக்கும் தமிழ் மொழிக்கும் தமிழ் பண்பாட்டிற்கும் தமிழ் இலக்கியங்களுக்கும் பெருமை சேர்த்து கொண்டிருப்பது பாரதிய ஜனதா கட்சி தான் என்பதை நான் நினைவு எப்படி முன் வந்து அதாவது இது வந்து மக்களினுடைய விருப்பமாக இருக்கிறது நான் ஏதோ அது அவங்களுடைய கட்சியினுடைய உள் விகரம் அதில் நம்ம போக தேவையில்லை ஆனால் மக்கள் வந்து எந்த அளவுக்கு மும்மொழி கல்வியை வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என்பதற்கு இது ஒரு உதாரணமாக இருக்குது நன்றி அண்ணா தொடர்ந்து முதலமைச்சர் வந்து அவர் வாய்ப்பே இல்லை தமிழ்நாட்டில் ஏற்கப்படாது மக்கள் விரும்புகிறார்கள் மக்களினுடைய விருப்பமாக இருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஸ்டாலின் அவர்களுடைய திமுக ஆட்சி வீட்டுக்கு அனுப்பி வைக்கப்படும் வீட்டுக்கு உடனே மும்மொழி கொள்கை நிறைவேற்றி வைக்கப்படும் என்பது தமிழ்நாட்டு ஏற்கனவே அனைத்து மாநிலங்களுமே நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் வந்து இடைஞ்சலாக இருந்த இந்த அரசாங்கம் இடைஞ்சலாக இருந்தால் அந்த அரசாங்கம் தூக்கி இன்னொரு பத்து மாதங்கள் தான் இருக்கிறது இந்த அரசாங்கம் தூக்கி எறிகிறதுக்கான நேரத்தை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் தூக்கி உடனே நாம் மும்மொழி கொள்கை நடைமுறைக்கப்படும் மக்களினுடைய இன்றைக்கு பாருங்கள் நான் சொன்னேன் ஒரு டே சொன்னேன் முப்பத்தாறு மணி நேரத்தில் கிட்டத்தட்ட ஏழு லட்சம் பேர் முன் தானாக வந்து கையெழுத்து போட்டிருக்கிறார்கள் அந்த அளவுக்கு ஒரு வரவேற்பு இருந்து கொண்டிருக்கு மக்கள் வந்து மூன்றாவது மொழியை கற்க வேண்டும் என்பது அவர்களுடைய விருப்பமாக இருக்கிறது மக்கள் விரும்பும் பொழுது அதை தடுப்பதற்கு யாருக்கும் உரிமை இல்லை என்னுடைய மாணவன் என்னுடைய ஒரு என்னுடைய மகன் இன்னொரு லாங்குவேஜை க கற்கணும் அப்படிங்கும்போது அதை தடுப்பதற்கு யாருக்கும் உரிமை கிடையாது அனைத்து சகோதரர்களுக்கும் அனைத்து தரப்பட்ட மக்களுக்கும் மூன்றாவது ஒரு மொழியை கற்பதற்கான வாய்ப்பை தமிழ்நாடு அரசாங்கம் உருவாகும் இது வந்து ஒரு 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 மிகப்பெரிய ஒரு போலியான பிம்பத்தை கட்டமைப்ப முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் நாடாளுமன்றத்தில் இதை பற்றின ஒரு விவாதம் இல்லை அல்லது பாராளுமன்ற விவகாரத்துறை அமைச்சகத்தில் இதை பற்றின ஒரு விவ விவாதங்கள் இல்லை அல்லது ஒரு மிகப்பெரிய ஒரு கேலி கூத்தாக இருக்கிறது எந்த ஒரு அடிப்படை ஆதாரமற்ற ஒரு விஷயத்தை ஒரு பொய்யான பிம்பத்தை மக்கள் மத்தியில் கட்டமைப்பதற்கு ஏன்னா அவருடைய ஆட்சியினுடைய தோல்வியை மறைப்பதற்கு இந்த ஆட்சியினுடைய விலைவாசியை மறைப்பதற்கு சொத்து வரி மின்சார கட்டணம் ஊழல் லஞ்சம் லாவண்யம் இதையெல்லாம் மறைப்பதற்காக ஒரு இல்லாத ஒரு பிம்பத்தை கட்டமைப்பதற்கான முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் தமிழக அரசாங்கம் தமிழ்நாட்டினுடைய மக்கள் ரொம்ப தெளிவானவர்கள் மக்கள் இன்றைக்கு நடக்குவதெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் இவங்க வந்து இன்றைக்கு வளர்ச்சியை நோக்கி வேல்முருகன் மட்டும் தான் கேட்கட்டும்பா பாருங்க முன்னெச்சரிக்கை என்பது இதை பத்தி ஏதாவது ஒரு விவாதம் வந்திருக்க வேண்டும் இதை பத்தி எந்த இடத்துல வந்து ஒரு சர்ச்சை இல்லை எந்த இடத்துல ஒரு விவாதம் கிடையாது அல்லது நான் சொன்ன தேர்தல் கமிஷன் தான் இதுக்கு வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அமைப்பு அவங்க ஏதாவது இதை பத்தி பேசியிருக்காங்களா இல்ல அதே பாராளுமன்றத்தில் பேசப்பட்டிருக்கிறதா இல்லை இவரா ஒரு மனப்பிம்பம் இவரா ஒரு மாய பிம்பத்தை உருவாக்கி ஒரு பொய்யான பிம்பத்தை கட்டமைப்பதற்கான முயற்சி செய்து கொண்டு அது பழிக்காது நன்றி